ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நேற்று விஜயனோட வீடியோவை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ அது எஸ்ஐஆர் பற்றி தெளிவாக கிளியராக சொல்லியிருப்பார். ஸோ இது வரைக்கும் யாருமே அப்படி சொன்னதே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. பட் விஜயண்ணா வந்து அவருக்காக இது பண்ணலை, எல்லாருக்குமே ஓட்டு வேணுன்றதுக்காக மட்டும்தான் அந்த வீடியோ போட்டது. ஏன்னா மக்கள் எவ்வளோ அதில் எவ்வளோ கன்ஃபியூஸ் இருக்குது, எவ்வளோ தப்புகள் இருக்குது, அதை எப்படி சரி பண்ணுறது, நம்ம எப்படி போய் ஃபார்ம் வாங்குறது, அது ஃபார்ம் வாங்கினா எப்படி ஃபில்லப் பண்ணுறது, அப்படி ஃபில்லப் பண்ணால் அது கரெக்டாக இருக்குமா, எல்லாமே டீட்டெயில் பை ஒம்பது நிமிஷம் பேசியிருக்காரு. ஸோ இதில் என்னன்னா, இந்த எஸ்ஐஆர்ன்றது அவர் சொன்ன மாதிரி தான், இது எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின்ஸ் தான். ஆல்ரெடி ஓட்டு இருக்கிறவங்களுக்கு எதுக்கு இந்த சீர்திருத்தம் ப செய்யணும்? ஒரு இறந்துட்டாங்கன்னா அந்த பேரை வந்து ரவுண்ட் பண்ணி நீக்கலாம், இல்லை புதுசாக வரவங்களுக்கு வந்து ஆட் பண்ணலாம், இல்லைன்னா இது ரெண்டு தான் பண்ண முடியும். அதை விட்டுட்டு இருக்கிறவங்களுக்கே திருப்பி ஒரு புதுசாக ஒரு வெரிஃபை பண்ணுறது வந்து எந்த விதத்தில் இது நியாயம்னு எனக்கும் தெரியல. ஏன்னா இப்போ ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கே திருப்பி போய் அதே ப்ரொசீஜர் நம்ம பண்ணோம்னா அப்போ என்னன்னா இருக்கிற ஓட்டு கூட இல்லாமல் தானே போகும். இப்போ நம்மளும் அது தானே பண்ணுறோம். இப்போ இருக்கிறவங்களது இருக்கிறது தனி, அது ஓகே. பட் இல்லாதவங்களது நீங்கள் எடுக்கிறீங்க, இறந்தவங்களும் எடுக்கிறீங்கன்னா அதுவும் ஓகே. பட் இருக்கிற ஓட்டை போயிட்டு எடுக்கிறதுன்றது வந்து திருப்ப புதுசாக ஒன்று அப்ளை பண்ணணும், அதுக்கு ஒரு ஃபார்மாலிட்டிஸ், அதுக்கு ஒரு வந்து சர்டிஃபிகேட்டு அது மாதிரிலாம் கொடுக்கணுன்றது. அப்போ ஓட்டு போடுறதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, எங்கள் ஓட்டே போடக்கூடாது, இவங்க அப்படியே வந்து மன வரைத்திலே போடப்பா, நம்மளுக்கு ஓட்டே தேவையில்லை அப்படின்ற நிலைமைக்கு தான் நீங்கள் மக்களை தள்ளுறீங்க. இப்போ எனக்கு கூட பார்த்தீங்கன்னா நான் நான் வந்து பக்கத்து ஸ்ட்ரீட்டில் தான் இருந்தேன். பட் இப்போ நான் கேட்கும்போது என்னன்றாங்கன்னா, அந்த ஏரியாவில் வந்து உங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்னன்னா, நம்ம இத்தனை வருஷம் இருக்கோம், பக்கம் பக்கத்துலாம் சொல்லி வச்சிருக்கோம், பார்த்தா அந்த லிஸ்ட்டில் வந்து நேமே கிடையாது. எங்கள் வீட்டில் வந்து அஞ்சு ஓட்டு, அதில் வந்து சிஸ்டர் மேரேஜ் ஆகி போயிட்டாங்க, மீதி நாலு ஓட்டு வந்து எங்கள் லிஸ்ட்லேயே கிடையாது. ஸோ இப்படி தான் இருக்குது. ஸோ அதை நம்ம என்ன பண்ணோம்னா, முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே வந்து இந்த அவேர்னஸை கிரியேட் பண்ணுங்க. இது சாதாரணமாக எடுத்து, விஜய் நான் சொன்ன மாதிரி தான், சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. ஒன்றும் ஒவ்வொரு ஓட்டும் முக்கியம். நம்ம ஓட்டு போட்டால் மட்டும்தான் நம்ம இந்த சொசைட்டியை மாற்ற முடியுன்றது தான் உண்மை. நம்ம கையில் அந்த ஓட்டு மட்டும்தான் நம்மளுக்கு நிரந்தரமானது. ஸோ அதுவே நம்ம விட்டுட்டோம்னா கடைசி வரைக்கும் நம்ம இப்படியே தான் இருக்கணும். அப்புறம் கடைசியாக வந்து காசு கொடுத்து தான் ஓட்டு வாங்குற மாதிரி இருக்கும். இவ்வளோ அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு கிடைக்குன்ற மாதிரி கூட நிலைமை வந்தாலும் வந்துடும். ஸோ அதுக்காக நீங்கள் அப்படியே விட்டுறாதீங்க, முயற்சி பண்ணுங்க. உங்களால் முடியாத பட்சத்தில் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்க. அதுவும் இல்லை முடியல அப்படின்னாங்களோ அங்கே இருக்கிறவங்க அந்த தெருவில் இருக்கிற பிஎல்ஓ கிட்டேயோ கான்டாக்ட் பண்ணி கேளுங்க, ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க. அப்படின்னா நீங்கள் நேரடியாக இஆர்ஓ அந்த மாதிரி ஆஃபீஸில் போய் கேட்டிங்கனாலும் கொடுப்பாங்க. இது அஃபீஷியலாக நெட்டில் பண்ணும்போது என்னென்னா ஆதார் கார்டுக்கெலாம் லிங்க் பண்ணணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அது கொஞ்சம் ஈஸி தான், பட் இருந்தாலும் அது கிளியராக ப்ராப்பராக பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஓட்டு ஏறும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்கள் பேரண்ட்ஸு உங்கள் கிராண்ட் மதர் அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக அதில் என்ன இருந்துச்சோ அதே மாதிரி அக்யூரேட்டாக இருக்கணும். கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆயிடுச்சுன்னா கூட கேன்சல் பண்ணிவிடுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கிளியர் கட்டாக யூஸ் பண்ணுங்க. தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க, தெரியலனா கூட அவங்க கேட்டால் கூட எழுதி கொடுங்க. அவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணுறது நம்மளுக்கு டைம் ஆச்சுலாம் அதுவும் சொல்லாதீங்க. ஒவ்வொரு ஓட்டுமே முக்கியம், அதுதான் கிளியர் வச்சுங்க. முக்கியமாக இந்த ஜென்சி ஓட்டுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது டார்கெட்டே வந்து அவங்க தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கிளியர் கட்டாக பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைனில் ட்ரை பண்ண ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுங்கள். உங்கள் அவங்களால உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்க முடியல, அவங்க உங்களுக்கு ரெஸ்பான்ஸே இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் பண்ணுங்கள். இப்போ விஜயண்ணா சொன்ன ஒன்னொரு விஷயமும் கூர்ந்து கவனிங்க. அவர் சொன்னது தான் இது, ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் சொன்னது மட்டும்தான். ஏன்னா அவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காரு. சில பேர் வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க, பட் இவர் இன்ச்சு பை இன்ச்சு கிளியராக சொல்லியிருக்காரு. முடிஞ்ச வரைக்கும் கிளியர் கட்டாக யோசிங்க, கிளியராக பண்ணுங்க. ஒவ்வொரு ஃபார்மையும் பார்த்து பொறுமை ஏற்றி அதை ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுங்க. வர இருபத்தி ஆறு அன்னைக்கு பூத் லெவலில் ஓட்டு போடுற அன்னைக்கு அவ்வளோ கூட்டத்தை வந்து டிவிக்கே வந்து பார்க்கணும். நம்ம வந்து அவ்வளோ கூட்டத்தை சேர்க்கணும். அது நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது, நம்ம முயற்சி தான். ஸோ அதுக்காக நீங்கள் ஃபார்ம் வரலன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறாதீங்க. அப்ளை பண்ணுங்க, ஆன்லைனில் போய் தேடுங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல கண்டிப்பாக இருக்கும், இல்லைனாலும் போட்ட ஓட்டர் ஐடி இருக்கும், எல்லாத்தையும் செக் பண்ணுங்க. இது எதுக்காக பண்ணுறாங்கன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எப்போ டிவிக்கு உள்ளே வந்துச்சோ அன்னிலேருந்து எல்லாமே குளறுபடி தான். ஏன்னா இவங்க வந்துடக்கூடாது, ஜெயிச்சிடக்கூடாதுன்ற குளறுபடினால மட்டும்தான் இந்த எஸ்ஐஆர் வந்திருக்குன்னு தான் ஃபிஃப்டி பர்சன்ட். ஏன்னா அவங்க நினச்சிருந்தா இறந்தவங்களையோ இல்லை ரிஜெக்ட் ஆனவங்களை மட்டும் எடுத்துருக்கலாம். பட் எதுக்கு இருக்கிறவங்களதே வந்து திருப்ப கரெக்ஷன் பண்ணி இருக்கிற ஓட்டு போயிடுது. இப்போ ஒரு நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னாவே டிஎம்கே ஆளுங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அதை மெயின்டெனன்ஸ் பண்ணி நடத்துகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த எஸ்ஐஆரே பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்காக தான் சாதகமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இது எல்லாருமே விழிப்புணர்வோட செயல்படுங்க. சும்மா இந்த மீம்ஸ் போடுறதோ அது போடுறதெல்லாம் பண்ணாதீங்க. இருக்கிற இன்னும் ஒரு மூணு நாலு மாதம் தான். ஸோ பிப்ரவரியில் வந்து ஓட்டு லிஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அதுக்குள்ளேயும் நம்ம எல்லாமே சரி பண்ணி ஆகணும். நம்ம ஓட்டு நம்ம கையில் இருக்கணும், அவ்வளோதான். நம்ம போய் பூத் லெவலில் ஓட்டு போடும்போது நம்ம லிஸ்ட்டு அந்த பேர் இருக்கணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இல்லை, இதுக்கப்புறம் சரி அத்தை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்கள் ஓட்டர் ஐடி கையில் வர வரைக்கும் நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க. எதனா ஒரு டவுட்டுன்னா ஒன்றுக்கு ரெண்டு பேர்கிட்ட கேட்டு கிளியர் பண்ணுங்க. டிவிகே சார்பாகவும் தோழர்கள்லாம் இருப்பாங்க, கிளியர் பண்ணுங்க. இல்லை நெட்டில் பாருங்க, இல்லை அந்த வெப்சைட்டில் பாருங்க, எல்லாமே கிளியர் கட்டாக இருக்கும். தயவு செஞ்சு இதை மட்டும் சோம்பேறித்தனப்பட்டு விட்டுறாதீங்க. இல்லைன்னா வச்சுங்களேன் ஒன்றும் பண்ண முடியாது. இது போனது போனதாகவே ஆகிடும். அப்புறம் அப்புறம் எல்லாமே பின்னாடி போயிடும். இன்னும் நம்ம நாசனமாக தான் போவோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே கிளியர் கட்டாக இருங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கண்டன ஆர்ப்பாட்டம் எல்லா ஊர்லேயும் நடந்துட்டு இருக்கு. தமிழகம் முழுக்க சென்னை, கோவை, கரூர், திருச்சி, அது மாதிரி எல்லா ஊர்லேயும் நடந்துட்டு இருக்கு. அந்த ஆர்ப்பாட்டம் நல்லபடியாக முடியும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தடைகள், ஸ்டேஜ் போடக்கூடாது, ரோட்ல வரக்கூடாது, இவ்வளோ பேர் வரக்கூடாது. அந்த நம்ம டிவிக்கு சார்ந்த எந்த ஒரு கட்சி கூடயும் சரி சார்பையும் சரி எது பார்த்தாலுமே அலோடு கிடையாது. எல்லாமே டேக் டெவிஷன் தான். நீங்கள் அப்படி போங்க, இப்படி போங்க, சுற்றி வாங்க, லேடிஸை பார்த்துட்டு இறக்கி விட்டுட்டு நடந்து வாங்க. இது என்ன அடக்குமுறைன்னே தெரியல. ஒரு எஸ்ஐயை எதிர்க்கிறோம். ஸோ அதுக்கு வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் சரி இந்த ஆட்சியாளரும் சரி சப்போர்ட் பண்ணணும். பட் அவங்களே வந்து இது வந்து தடுக்கணும், டிகேக்கு நேராக கூட்டத்தை காட்டக்கூடாதுன்னு நினைக்கிறத வந்து என்ன மனநிலைன்னு தெரியல. ஸோ அவங்களுக்காக தான் நம்ம போராடுறோன்றது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ கூடிய விரைவில் இதுக்கான பதில் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இது கண்டித்து தான் நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். நேற்று அந்த விஜயண்ணா ஸ்பீச்சுக்கு அப்புறம் டோட்டலாகவே சேஞ்சு. இப்போ எல்லாருமே வந்து தெளிவாக கிளியராக எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இதை இன்னும் மும்முரமாக படுத்தி நம்ம அதை கொண்டு போகணும். விர்ச்சுவல் வாரியர்ஸை நம்ம தோழர்களும் சரி ஜென்சி சரி முழுக்க முழுக்க அதில் மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இந்த மீம்ஸ் போகிறது, ட்ரோல் பண்ணுறது கொஞ்ச நாளைக்கு வேண்டாம், அதுவும் முக்கியம். பட் ஆனால் இப்போதைக்கு அது தேவையே கிடையாது. நம்ம நம்மளோட நோக்கம் இந்த ஓட்டு மத்தி தான், அதுதான் நம்மளுக்கு முக்கியம். அந்த ஓட்டு கையில் வர வரைக்கும் நம்ம எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது. அதில் மட்டும் கவனமாக இருங்க, ப்ரெஷர் ஏற்றிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கேஷுவலாக பண்ணுங்க, எல்லாமே கரெக்டாக இருக்கும். இதுதான் நம்ம சொல்கிறது. ஏன்னா நீங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் நல்லபடியாக நடந்திருக்கு, ஒரு ஒருத்தர் நல்லா முடிஞ்சிருக்கு, ஒரு ஒருத்தர் நடந்துட்டும் இருக்குது. நிறைய ஸ்பீச்சஸ்லாம் கேட்டிருக்கோம். ஸோ அது அஜய் பேசுறதும் சரி, புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் சரி, ராஜ்மோகனும் சரி, அருண்ராஜும் சரி, நிர்மல் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்களும் சரி, எல்லாருமே ஒரு ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்கோம். இது எந்த அளவுக்கு பூஸ்டப் ஆகுதுன்றது வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிடும். ஸோ அதுக்காக முடிஞ்ச வரைக்கும் இதை நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க, எல்லாருக்கும் கன்வே பண்ணுங்க, தெரியாதவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. விஜயண்ணா சொன்னது தான் எல்லாமே, நம்மளா வந்து எதுவுமே சொல்றது கிடையாது. விஜயண்ணாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டும் தான் போகிறோம், விஜயண்ணா பின்னாடி தான் நம்ம போகிறோம். அதனால அவர் பின்னாடியே நம்ம நிற்போம். அவர் சொல்றத இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. தெரியாதவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, அவங்களும் நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்தா அதை ஏற்றுக்கலாம். நல்லபடியாக இருக்கணும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல், எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாமல் கிளியர் கட்டாக பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் பிஏஓக்கு கால் பண்ணுங்க, அவங்க கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அப்படி ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா யாருக்குன்னா தெரிஞ்சுங்க, எல்லாருக்குமே தெரியாததுனால சில பேருக்கு தெரியும், கேட்டு தெரிஞ்சுங்க. முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாரும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. எல்லாருக்கும் இந்த ஓட்டு கிடைச்சாகணும் இருபத்தி ஆறில். ஏன்னா எலெக்ஷன் அன்னைக்கு டிவிக்கு மொத்தம்தான் அந்த ஸ்டேஜில் நிற்கணும். ஓட்டு போகிறதுல ஜென்சி ஓட்டு கண்டிப்பாக இருக்கணும். அதுதான் ரோலிங்கே ப்ளே பண்ணுது. ஸோ ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் மட்டும் அதை விட்டுறாதீங்க, கிளியராக ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக ஃபில்லப் பண்ணுங்கள். ஸ்பெல்லிங்கன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒன்றுத்தில் ஒரு மாதிரி இருக்கும், ஒன்றுத்தில் ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி ரெண்டில் என்ன போட்டாங்களோ அதே மாதிரி இருக்கணும் கிராண்ட் மதர் நேம்லாம். ஸோ அதனால் கிளியர் கட்டாக வாட்ச் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள், எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் உங்கள் சைடில் வந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க. இந்த ஃபார்ம்ன்றது வந்து சிக்ஸ்ன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். முடிஞ்ச அளவுக்கு வெப்சைட்டில் போங்க. வெப்சைட்டே கிராஷ் ஆகிற அளவுக்கு நேற்று விஜயண்ணா பேசுறது எல்லாருமே தேடி இருக்காங்க.
ஸோ ரெஸ்பான்ஸ் இல்லாமலாம் நிறைய வரும், கம்ப்ளைண்ட்ஸ் வரும், எல்லாமே வரும். எதுக்கும் நீங்கள் சோர்ந்து போகாத, கிளியர் கட்டாக அது பண்ணுங்கள். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.